நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. வேந்தன்பட்டி அருள்மிகு மீனாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ சொக்கலிங்கேஸ்வரர் மற்றும் நெய்நந்தீஸ்வரர் திருக்கோவிலின் ஒன்பதாவது திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று களைகட்டிய ஆன்மீக திருவிழா. கிட்டத்தட்ட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தகோடிகள் கலந்து கொண்ட மாபெரும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி தொழில்நுட்ப குழுவினரால் இந்த நிகழ்வுகள் அனைத்தும் படம் பிடிக்கப்பட்டது. இவற்றை தனித்தனி நிகழ்ச்சிகளாக தொகுத்து உங்களுக்காக வழங்க இருக்கிறோம். இந்த முதல் காணொலி ஹைலைட்ஸ் ஆஃப் வேந்தன்பட்டி நந்தீஸ்வரர் கும்பாபிஷேகம். வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number பத்து, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் ஒன் பொருளும் நீ ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும்.
நீ தொய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ. இப்பொன்னே எம்மணி நீ எம்முத்து நீ, இறைவன் நீ ஏரோர்ந்த செல்வன் நீயே.
அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ, அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீயே.
எம்பவரு கிற்பதன்று கூற்றம் நம்மேல் வெய்ய வீணை பகையும் பையனையும் எம்பறிவு தீர்ந்தோம் இடுக்கண் இல்லோம் எங்களில் என் ஞாயிறு எளியோம் அல்லோம். அம்பவள செஞ்சடை மேல் ஆறு சூடி அனலாடி ஆனஞ்சும் ஆட்டுகந்து செம்பவள வண்ணர் செங்குன்ற வண்ணர் செவ்வான வண்ணர் என் சிந்தையாரே.
அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ, அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீயே.
ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே. ஓட்டுவித்தால் ஆரொருவர் ஓடாதாரே, உருகுவித்தால் ஆரொருவர் உருகாதாரே. பாட்டுவித்தால் ஆரொருவர் பாடாதாரே, பணிவித்தால் ஆரொருவர் பணியாதாரே. காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரே, காண்பாரார் கண்ணூதலாய் காட்டாக்காலே.
அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ, அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீயே.
நற்பதத்தார் நற்பதமே ஞானமூர்த்தி, நலஞ்சுடரே நாள் வேதத்தப்பால் நின்று.
வேந்தன்பட்டி அருள்மிகு மீனாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ சொக்கலிங்கேஸ்வரர் மற்றும் நெய்நந்தீஸ்வரர் திருக்கோயில் ஒன்பதாவது திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவின் முதல் நாள் நிகழ்ச்சிக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
கொடும்பாளூரிலே இரண்டு நந்திகள் செய்யப்பட்டன. ஒரு நந்தி மிகப்பெரிய நந்தி, இன்னொரு நந்தி அதை விட சிறிய நந்தி. மிகப்பெரிய நந்தி தஞ்சாவூரில் கிபி ஆயிரத்தை ஒட்டி கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் முடிஞ்சு போச்சு, தஞ்சாவூரில் வச்சாச்சு. அடுத்த நந்தி சின்னதாக இருக்கு, அழகா இருக்கு, பேசுது. அவரோட போய் பேசுங்க, நெய் நந்தியோட போய் பேசுங்க. சார் நல்லா தானே இருந்தீங்கன்னு கேட்காதீங்க. இந்த மனுஷனோட பேசுறதை விட கடவுளோட பேசினா சந்தோஷமா இருக்கும். கஷ்டம் வந்தா மனுஷன்கிட்ட போய் சொல்லாதீங்க, கேட்டுவிட்டு வேணுமுடா இவனுக்குன்ட்டு போயிடுவேன். அவர்கிட்ட போய் சொல்லுங்க, தீர்த்து வைப்பார். அந்த நந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல நகரத்தார்கள் இந்த கோயிலுக்கு பெரிய திருப்பணி செய்தார்கள். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல மிகப்பெரிய திருப்பணி வேந்தன்பட்டி நகரத்தார்களால் செய்யப்பட்டது. இந்த நந்தி இங்கே எப்ப வந்தாரு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அது அது எப்ப வந்தாரோ கடவுள் கட்டளை. கொடும்பாளூர்ல இருந்து அந்த நந்தி எப்பொழுது பிரதிஷ்டை பண்ணப்பட்டது தெரியாது. நகரத்தார்கள் இதை கல் கட்டடமாக்கினார்கள். நம்ம நகரத்தார் திருப்பணி எல்லாம் எப்ப தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூத்தி பத்துக்கு அப்புறம்தான் எல்லா திருப்பணியும். ஆயிரத்தி எண்ணூத்தி பத்துக்கு அப்புறம் முத முத திருப்பணி பண்ணி வழிகாட்டினது யாரு தெரியுமா? கோவிலூர் ஆண்டவர் முத்துராமலிங்க ஞானதேசிகர். திருநெல்லை அம்மை கொற்றவாள் ஈஸ்வரர் கோயில் கட்டி திருப்பணி பண்ணிட்டு நகரத்தார்களுக்கு கையை காமிச்சு விட்டார், திருப்பணி பண்ணு.
நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா, நலம் தந்து எமை காக்கும் நந்தீஸ்வரா.
பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி, பார்வதியின் சொல் கேட்டு ரசிக்கும் நந்தி. பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி, பார்வதியின் சொல் கேட்டு ரசிக்கும் நந்தி. நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி, நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி. நாள்தோறும் தண்ணீர் குடிக்கும் நந்தி. நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா, நலம் தந்து எமை காக்கும் நந்தீஸ்வரா. செங்கரும்பு மாலையை அணியும் நந்தி, சிவனுக்கே உறுதுணையாய் விளங்கும் நந்தி. செங்கரும்பு மாலையை அணியும் நந்தி, சிவனுக்கே உறுதுணையாய் விளங்கும் நந்தி. மங்களங்கள் அத்தனையும் கொடுக்கும் நந்தி, மங்களங்கள் அத்தனையும் கொடுக்கும் நந்தி. மனிதர்களின் துயர் போக்க வருக நந்தி. நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா, நலம் தந்து எமை காக்கும் நந்தீஸ்வரா.
கருணையின் வடிவே கைலாசலிங்கம், காசினி காக்கும் விஷோவலிங்கம், திருப்பரங்குன்றில் பரங்குன்றலிங்கம், திருவானைக்காவினில் ஜம்போலிங்கம், ஹர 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 ஹரலிங்கம், சிவ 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 சிவலிங்கம், ஹர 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 ஹரலிங்கம், சிவ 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 சிவாயலிங்கம். வெற்றி நல்கும் ஜெயம் கொண்ட லிங்கம், விண்ணவர் போற்றும் வளரொளி லிங்கம், கற்றவர் ஏற்றும் ஐநூற்று லிங்கம், கண்ணின் ஒளியாம் காளத்திலிங்கம், ஹர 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 ஹரலிங்கம், சிவ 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 சிவலிங்கம், ஹர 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 ஹரலிங்கம், சிவ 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 சிவாயலிங்கம்.
மழை பொழிவாய் கலைமகளே வாழ்வினில் விளக்கேற்றும் ஒளிமழை தாயே. ஓம் நமச்சிவாயா. பஞ்சபூதங்களும் முகவடிவாகும் உந்தன் விழிகள் சதுர்வேதங்களும்.
அசுர தம்மை வென்ற வடிவேலன் அழகு தெய்வமாக வந்து ஆதிசக்தி அன்னை தந்தபால.
திருவள்ளுவருடைய நாய திருவள்ளுவ நாயனார் பெருமான் என்று அவருக்கு மிக அற்புதமான கோலத்தோடு ஒரு புகைப்படமானது இன்றைக்கு தமிழகம் அல்ல, உலக தமிழர்கள் இருக்கிற இடமெல்லாம் ஒரு புகைப்படம் இன்றைக்கு உலகம் முழுவதும் உலா வந்தது. வேந்தன் பட்டியில் இருக்கிற அந்த புகைப்படம் என்கிற பெயரோடு வந்தது என்று சொன்னால் வள்ளுவனுக்கு அந்த புகைப்படத்தை உலகளாவிய பெருமையை தந்த மண்ணாக இந்த வேந்தன்பட்டி திகழ்கிறது. மிக சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு, வேந்தன்பட்டி ஆலயத்துல எவர் ஒருவர் வந்து பேசுகிறாரோ அவர் அடுத்த குடமுழுக்கிற்குள் இன்னும் உயர்நிலையை அடைவார் என்பதற்கு நானே சாட்சியாக நிற்கிறேன். தனி ஒரு பேச்சாளனாக வந்தவன் இன்றைக்கு பல்வேறு பேச்சாளர்களாக இந்த புறம் நாலு பேர், இந்த பக்கம் நாலு பேர், நவக்கிரக நாயகன் நினைக்காதீங்க. இந்த பக்கம் நாலு பேர், இந்த பக்கம் நாலு பேர், அஷ்டலட்சுமிகள் இந்த பக்கம் இருக்க மாதிரி நினைச்சுக்கோங்க மனசுல. சந்தோஷமா இந்த ஒன்பதுங்கிற எண்ணிக்கையோட நவரத்தினங்களாக உங்கள் முன்பு ஜொலிக்க நாங்கள் வந்திருக்கிறோம். நவரத்தினங்களாக பிறக்கும் போது ஐந்து செல்வங்களோடு எல்லோரும் பிறக்கிறோம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்கிற ஐந்து செல்வங்கள். இதில் தலையாய செல்வம் செவி. ஏனென்றால் ஒருவன் வாழ்நாளில் பிறந்து பொருளீட்டி வாழ்ந்து எல்லோரையும் போல மடிவதல்ல வாழ்வு. ஞான உபதேசங்களை பெற்று ஞானியாக வாழ்வதுதான் வாழ்வென்பதனாலேதான் நல்ல உபதேசங்களை கேட்கிற காதுக்கு அணிகிற காதணி விழாவுக்கு மட்டும் காதணி விழா வைத்தான் தமிழன். ஏன் இந்த காதுக்கு மட்டும் சிறப்புன்னா ஒன்றும் இல்லை, மற்ற உறுப்புகளை விட காதுக்கு ஒரு அடையாளம் என்னன்னா, காதை பார்த்தீங்கன்னா தெரியும், அடுத்தவங்க காதை பார்த்தா ஓம் என்கிற பிரணவத்தின் வடிவமாகவே காது இருக்கும். நெருப்புக்கு ஒரு ஸ்தலம் இருக்கு, என்ன ஊர் தெரியுமா? சத்தமா சொல்லுங்க. திருவண்ணாமலை. திருவண்ணாமலைன்னு ஒண்ணு ஒரு ஞாபகம் வரணும் இந்த ஊர் மக்களுக்கு. திருவண்ணாமலை தலம் என்று சொல்லப்படக்கூடிய அண்ணாமலையார் ஆலயம் இருக்கிறதே, அந்த அண்ணாமலையார் ஆலயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஒரு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. நைன்டீன் செவன்டி ஃபோர், நான் சொல்ற வருஷம் ஞாபகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கும்பாபிஷேகம். அந்த கும்பாபிஷேகத்தின் போது அந்த கும்பாபிஷேகத்துக்கு தலைவரா ஒரு நகரத்தார் செட்டியார் இருக்கார். அவருக்கு கும்பாபிஷேக பணி செய்யணுங்கிற ஒரு கட்டாயம். கோயிலை சுற்றி அண்ணாமலையார் கோயில், திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோயிலை சுற்றி எல்லாரும் ஆக்கிரமிச்சு கடை வைத்திருக்கிறார்கள். எல்லாரும் கடை, சுத்தி கடை.
சுத்தி கடையா இருக்கு, யாருமே கிளம்புங்கன்னா கிளம்ப மாட்டேங்கிறாங்க. மதில் சுவரை திருப்பணி பண்ண முடியல. நேர வந்தார் அந்த செட்டியார். அண்ணாமலையாருக்கு முன்னாடி வந்து நின்று கும்பிட்டார். கண்டங்கரியமலை, கண்மூன்று உடையமலை, அண்டரெல்லாம் போற்றற்கு அரியமலை, தொண்டர்க்கு தோற்றுமலை, தொழுதால் எழுபிறப்பை மாற்றும் மலை அண்ணாமலை, ஞான தபோதனரை வாயென்றழைக்கும் அண்ணாமலைன்னு சாமி கும்பிட்டு அண்ணாமலையாரை பார்த்து சொன்னாரு, அப்பா உன் கோயிலுக்கு திருப்பணி பண்றதுக்கு என்னை கூப்பிட்டுருக்க, நீ நினைச்சினா தான் அவங்கள கிளப்ப முடியும், நான் போயிட்டு வரேன்ப்பா, அவங்க கிளம்புனா திருப்பணி பண்றேன்னு வந்துட்டாரு ஊருக்கு, சொந்த ஊருக்கு. திடீரென்று யாரெல்லாம் ஆக்கிரமித்தார்களோ அந்த ஆக்கிரமித்த கடையில் அண்ணாமலையாருடைய அருட்பார்வை வீசியது. அருட்பார்வைனா கொஞ்சம் கோப பார்வை. நெருப்பு பிடித்து எல்லாம் எரிஞ்சுது. நடந்த நிகழ்ச்சி. எல்லாரும் வந்து சூழ்ந்து நின்று தீயணைப்பு வீரர்கள்லாம் எல்லாம் அழிச்சாங்க. எல்லாத்தையும் அந்த எரிஞ்ச அந்த இடத்துல தண்ணி தெளிச்சு அத்தனையும் வந்து தண்ணீர் தெளித்து எல்லாவற்றையும் சரி பண்ணி பார்த்தார்கள். முடியலை, எல்லாம் சாம்பலாயிருச்சு. அதற்கு பிறகு ஒரே ஒரு கட்டடம் மட்டும் எரியலை. அந்த கட்டடத்துக்குள்ள இருந்த சாவியை வாங்கி திறந்து அதை உள்ள இருந்து பார்த்தாங்க. நகரத்தார்கள் செய்து வைத்த வெள்ளி ரதம் மட்டும் அப்படியே எரியாமல் இருந்தது. அதை செய்து வைத்திருந்தவர்கள் கடியாபட்டி தீயண்ணா சோனா குடும்பத்தார்கள். ஏன் இந்த செய்தியை இங்கே சொல்லணும் வேந்தம்பட்டியில் ராமநாதன் தெரியுமா? ஏனென்றால் அந்த சாமிக்கு போய் அண்ணாமலையார் முன்னாடி நின்று, அண்ணாமலையாரே இந்த கோயிலுக்கு நான் கும்பாபிஷேகம் பண்ணணும், இந்த ஆக்கிரமித்திருக்கிறவர்கள் எல்லாம் அகற்றீருன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணார்ல, அவர் பேரு ஏ கே சிட்டிஏஎல் சிதம்பரம் செட்டியார்னு பேரு. அவர் இந்த ஊர்ல பிறந்து தான் கோட்டையூருக்கு வளர போனவர்.
கொடுப்பதும் கிடைப்பதும். ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வரும், நம்மகிட்ட இருக்கிறத இன்னொருத்தர்கிட்ட ஏன் கொடுக்கணும்? எனக்குன்னு பணம் வச்சுருக்கேன், அதை எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்கணும் கொடுக்கணும்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, ஏன் கொடுக்கணும்? திருவள்ளுவர் சொல்கிறார், பெரிய பெரிய அறநூல்கள்லாம் அதான் சொல்லுது. எல்லாமே என்ன சொல்லுது? குடு குடு, ஈத்து உவக்கம் இன்பம்ங்கிறான். மற்றவர்களுக்கு கொடுப்பதில் ஒரு பெரிய இன்பம் இருக்கிறது, குடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் கொடுக்கணும் அப்படின்னா மகாத்மா காந்தி ஒன்று சொல்கிறாருங்க, பணம் நம்மகிட்ட நிறையா இருக்குதுன்னா அது நம்மளே செலவு பண்ணுறதுக்கு இல்லைங்கிறார். இப்போ என்னை விட ஐயா பணக்காரர், பெரிய பெரிய பணக்காரர், இவர்கிட்ட எதுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டால் எனக்கு கொடுக்கறதுக்காக தான் இருக்குது. இவர் பாட்டுக்கு இவரே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, என்கிட்ட தான் இல்லை இல்லை கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும்னு கேட்குறேன். அதாவது காந்தி என்ன சொல்கிறாரு, தர்மகர்த்தா சோஷலிசம்னு ஒன்று சொல்கிறார். தர்மகர்த்தா சோஷலிசம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, எதுக்கு பணக்காரவங்களா இருக்கிறாங்கன்னா கடவுள் அப்படி படைச்சிருக்காருங்கிறார். கடவுள் அவர் செல்வம் உள்ளவரா, நிறைய பொருள் படைத்தவரா படைச்சிருக்கிறார். எதுக்காகன்னா மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக படைச்சிருக்கிறார், இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுக்காக. கோயிலில் தர்மகர்த்தான்னு ஒருத்தர் இருக்கார், ட்ரஸ்டின்னு இருக்கார்ல. ட்ரஸ்டி எதுக்கு? அறங்காவலர் அப்படின்னு சொல்கிறோம். எதுக்குங்க அது? அங்கே இருக்கிறத எடுத்து பகிர்ந்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக அவர் இருக்கார். காந்தி சொல்றார், உங்ககிட்ட நிறைய செல்வத்தை கடவுள் கொடுத்து அவனே வந்து எல்லார்ட்டையும் கொடுக்க முடியல, உங்ககிட்ட கொடுத்து கொடுன்னு சொல்லியிருக்கான், கொடுங்கிறார்.
நாலு நாளைக்கு முன்னால் ரிலீஸ் ஆன படத்தினுடைய பாடல் இப்பொழுது நம்முடைய நினைவில் இல்லை. ஆனால் அறுபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னால் படத்தினுடைய பாடல் சில வரியை மட்டும் பாடி காட்டுறேன். ஆசை தேவைதான், ஆனால் பேராசை கூடாது. ஆசை என்பது நான் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது ஆசை. நான் மட்டும்தான் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது பேராசை, அது ஆபத்து. இந்த வாழ்க்கையில கூடாதுங்கிற ஒரு அருமையான தத்துவ பாடல் இது. இது போன்ற பாடல்கள் தான் பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னரும் தமிழனுடைய மனதில் நிலைத்து நிற்கும். அப்படி ஒரு பாடல் சில வரி. ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. பருவம் எல்லும் காற்றிலே பறக்கும் காதல் தேரிலே, பருவம் எல்லும் காற்றிலே பறக்கும் காதல் தேரிலே, ஆணும் பெண்ணும் மகிழ்வார் சுகம் பெறுவார் அதிசயம் காண்பார். நாளை உலகின் பாதையை இங்கே யார் காணுவார்? ஆசையே அலை போல் நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே.
சூறைக்காற்று வீசினால் தோணி ஓட்டம் மேவுமோ? சூறைக்காற்று வீசினால் தோணி ஓட்டம் மேவுமோ? வாழ்வில் இன்பம் வரவு, சுகம் செலவு, இருப்பது கனவு. காலம் வகுத்த கணக்கை யார் காணுவார்? ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. ஆ
எடுத்துட்டாப்புல கடலை கடலை வியாபாரி. மானே உன்னைத்தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடி ஆத்தே ஆத்தே அடி ஆடி மாச காத்தே, என் மனச மாத்தி போட்டேன் மல்லாக்க. நான் போயிட்டு ஆபரேஷன் பண்ணிட்டு வந்துடுறேன். என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்சா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னும் நல்லா தான். மானே உன்னைத்தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடி மானே உன்னைத்தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடி ஆத்தே ஆத்தே அடி ஆடி மாசம் காத்தே, என் மனச மாத்தி போட்டேன் மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுச்சா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னும் நல்லா தான். ஏ மானே ஒன்ன மானே ஒன்ன மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். பாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பு, வாங்கி வந்தேன் ரோசாப்பு ஊட்டியில வாங்குனது. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. ஓம படம வாங்கிக்கடி என் கிளிய ராசாத்தி, அடிய உண்டியல உழுக்குறியே ஊரையெல்லாம் ஏக்கிறியே, உன் சேட்டையெல்லாம் பூட்டி வையண்டி, நான் மோசமான கொள்ளக்காரண்டி. அடிய சேட்டையெல்லாம் பூட்டி வையண்டி, நான் மோசமான கொள்ளக்காரண்டி. உடுக்காயிடு பாண்டி, உடுக்காயிடு பாண்டி, உடுக்காயிடு பாண்டி, ஊரணிக்கு போறாவால புத்தாட்டம் இப்போ தொடங்குதடி. அடி கும்முனு தான் முக்காம மணக்குதடி, பட்டா பட்டியும் பறக்குதடி, அடி பல்லு இல்லாம எல்லாம் சிரிக்குதடி. சொக்கு வரண்டி முடியாதி கோணம் வந்தா மாயாதி கோச்சிக்காம மூளை எல்லாம் உட்காரணும் சாமி. பொக்க வாயி ராமாயி பொடி போடும் பூவாயி பொம்பளையாலு எல்லாரையும் கும்பிடுற சாமி. குத்தாட்டம் இப்போ தொடங்குதடி, அடி கும்முனு தான் முக்காம மணக்குதடி, பட்டா பட்டியும் பறக்குதடி, அடி பல்லு இல்லாம எல்லாம் சிரிக்குதடி. கட்டி கரும்பே காண குயிலே கள்ள சிரிப்பும் கொள்ளுதடி. அடியே கட்டி கரும்பே காண குயிலே கள்ள சிரிப்பும் கொள்ளுதடி. காத்து கிடக்கு கயறு கழுத்தில் கட்டிக்க நீ இல்லையடி.
கருப்பசாமி தங்க கலசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஏ வெள்ள நல்ல குதிரையில வீச்சரு வகையிலேந்தி,
வெள்ள வெள்ள குதிரையில விச்சருவா கையிலிருந்து,
ஏ வெள்ள நல்ல குதிரையில வீச்சரு வகையிலேந்தி
வெள்ள நல்ல குதிரையில விச்சருவா கையிலிருந்து
வேட்டையாடி வாரையா கோட்டை கருப்பசாமி.
வேட்டையாடி வராரையா கோட்டை கருப்பசாமி.
மாணிக்க மல்லடுங்களே, ஏ ஐயாவுக்கு கண்டதுண்டு ரெண்டு அடுங்களே.
மாணிக்க மல்லர்களே ஐயாவுக்கு கட்டலுண்டு ரெண்டடுங்களே.
ஏ பச்சை நிற மேனி எல்லாம் பவள நிற வாயழகன்,
பச்சை நிற மேனி எல்லாம் பவள நிற வாயழகு,
ஏ பச்சை நிற மேனி எல்லாம் பவள நிற வாயழகன்.
பச்சை நிற மேனி எல்லாம் பவள நிற வாயழக.
கல்வெட்டை ஆடு எல்லாம் வாராரையா கருப்பசாமி.
பகல் வேட்டை ஆடுகிட்டு வாராருங்க கருப்பசாமி.
வந்தாரையா இன்னைக்கு வந்தாரையா இன்னைக்கு வந்தாரையா வெள்ளிக்கிழமை, வர தந்தாரையா செவ்வாய்க்கிழமை.
கருப்பா தத்தாரையா வெள்ளிக்கிழமை, அந்த தத்தாரையா செவ்வாய்க்கிழமை. கருப்பா ஆடா கருப்பா.
அழக
கொண்ட நல்லா கொண்டா போட்டு கோத்தா முத்த பல்லழக.
கொட நல்ல கொண்ட ஓட்டு கோத்த முத்து பல்லழக.
ஏ கொண்ட நல்லா கொண்டா போட்டு கோத்தா முத்த பல்லழக.
கொடிய வெட்டை ஆடி எல்லாம் வாராரையா கருப்பசாமி.
கொடிய வேட்டை ஆடிக்கிட்டு வாராருங்க கருப்பசாமி.
மாணிக்க அங்கே மாணிக்க அங்கே மாணிக்க மல்லனுங்களே, ஏ ஐயாவுக்கு கண்டதுண்டு ரெண்டு அடுங்களே.
மாணிக்க மல்லாளிகளே ஐயாவுக்கு கட்டாத ரெண்டாடுகளே.
வாராண்டா வாராண்டா கருப்பசாமி, தாராண்டா தாராண்டா கருப்பசாமி.
வாராண்டா வாராண்டா கருப்பசாமி, வர தாராண்டா தாராண்டா கருப்பசாமி.